பிதா சுதன் பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எசாயா தீர்க்கதரிசி புத்தகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் 54, இறை வார்த்தை 10. மலைகள் நிலை சாயினும் குன்றுகள் இடம் பெயரினும் உன் மீது நான் கொண்ட பேரன்போ நிலை சாயாது, என் சமாதான உடன்படிக்கையோ அசைவுறாது என்கிறார் உனக்கு இரக்கம் காட்டும் ஆண்டவர். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த புதிய நாளுக்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் சுவாமி. இந்த புதிய நாளிலே புதிய ஆற்றலை, உயிரோட்டம் உள்ள உமது வார்த்தையை எங்களுக்கு தந்திருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் அப்பா. எங்களோடு கூட இருந்து ஒவ்வொரு நாளும் எங்களுக்கு உமது வார்த்தைகளை கற்றுக் கொடுத்து நேர்மையான வழியில் நடப்பதற்காகவும் பரிசுத்த வழியில் நடப்பதற்காகவும் பரிசுத்த தன்மையோடு வாழ்வதற்காகவும் நல்லொழுக்கங்களை கடைபிடித்து என் ஆண்டவருடைய சித்தத்தை நிறைவேற்றுவதற்காகவும் அதிகாலையிலே எங்களை தட்டி எழுப்புவதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் அப்பா. படைகளின் ஆண்டவரே, உம்மை ஆராதிக்கின்றோம். ராஜாதி ராஜாவே, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். பரிசுத்தத்திற்கெல்லாம் பரிசுத்தமாய் இருக்கக்கூடிய உன்னத தகப்பனே, உம்மை நேசிக்கின்றோம், உம்மை அன்பு செலுத்துகின்றோம், உம்மை போற்றுகின்றோம், உம்மை புகழுகின்றோம். இந்த அதிகாலையிலே நீர் எங்களோடு கூட இருந்து எங்களுக்கு உமது ஆற்றலையும் வல்லமையும் தருவதற்காக உமக்கு நன்றி அப்பா. தகப்பனே, நேற்றைய பொழுதில் மன சோர்வோடு எங்களுடைய படுக்கை அறைக்குள் கடந்து சென்றோம். ஆனால் அதிகாலையிலே 3 மணிக்கு எங்களை தட்டி எழுப்பி, இதோ என்னாலும் நான் உங்களோடு உயிரோடு இருக்கின்றேன், உனது கண்ணீரை கண்டேன், உன்னுடைய அவமானத்தை கண்டேன் என்று சொல்லி எங்களோடு முகமுகமாய் பேசுவதற்காகவும் உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் சுவாமி. தகப்பனே, இந்த அருமையான நேரத்திலே உமது கிருபையும் இரக்கமும் பலனும் கூட கடந்து வருவதற்காக உமக்கு நன்றி அப்பா. உமது சமாதான உடன்படிக்கை நிலை நாட்டுவதற்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. எங்கள் மீது பேரன்பு கொண்டு ஒவ்வொரு நாளும் பாவத்தில் விழுந்து விடாதபடி எங்களை தாங்குவதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. அனுதினமும் எங்கள் மீது இரக்கம் கொண்டு உமது மார்போடு அணைத்து தாலாட்டி சீராட்டி உமது வார்த்தைகளின் வழியாக எங்களை பலப்படுத்துவதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் சுவாமி.
தகப்பனே, இந்த நாளிலும் கூட உமது கிருபையும் இரக்கமும் கூட கடந்து வரட்டும். ஆண்டவரே, நாங்கள் பாவிகள் அப்பா, உமக்கு எதிராக பாவம் செய்திருக்கின்றோம், எங்களுடைய உடலுக்கு எதிராக பாவம் செய்திருக்கின்றோம். ஆண்டவரே, உமது சாயலாக படைத்த மனிதர்களுக்கு எதிராக பாவம் புரிந்திருக்கின்றோம், குற்றம் புரிந்திருக்கின்றோம், தவறான வழியில் அவர்களோடு இணைந்து எங்களுடைய வாழ்க்கையை துளைத்து இருக்கின்றோம், மற்றவர்களை நாங்கள் தவறான வழியில் நடத்தியிருந்திருக்கின்றோம், காயப்படுத்தியிருந்திருக்கின்றோம், குற்றப்படுத்தியிருக்கின்றோம். இந்த நேரத்திலே அந்த தருணத்திற்காக மன்னிப்பு கேட்டு இதோ உமது கல்வாரி சிலுவைக்கு முன்பாக நின்று கண்ணீரோடு உமை நோக்கி மன்றாடுகிறோம் சுவாமி. ஆதியும் அந்தமுமாய் இருக்கக்கூடிய அன்பு நேசரே, உமது பரிசுத்த ரத்தம் எங்கள் மீது ஊற்றப்படுவதாக. எங்கள் மீது மட்டுமல்ல, யாரோடு இணைந்து பாவம் செய்திருக்கின்றோமோ, யாரையெல்லாம் பாவத்தில் விழ வைத்திருக்கின்றோமோ, எங்களால் யாரெல்லாம் கண்ணீரோடு இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்களோ அவர்களையும் ஒப்புக் கொடுக்கிறேன் சுவாமி. நீர் இந்த நாளில் வாக்கு கொடுத்தீரே, மலைகள் நிலை சாயினும் குன்றுகள் இடம்பெயரினும் உன் மீது நான் கொண்ட பேரன்போ நிலை சாயாது என்று சொன்னீரே அப்பா. ஆம் தகப்பனே, இந்த வார்த்தையை விசுவசிக்கிறோம் ஆண்டவரே. நீர் எங்களுக்கு கொடுத்திருக்கின்றீர். எங்கள் மீது பேரன்பு கொண்டு இருக்கிறபடியினால், உமது இரக்கத்தினால் எங்களை வழிநடத்தி கொண்டு இருக்கிறபடியினால், உமது கல்வாரி பாதத்தை இறுக பிடித்து உமை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. எங்களை கைவிட்டு விடாதையும் சுவாமி. எங்களுக்கு நீர் மட்டுமே ஆதரவாய் இருக்கின்றீர். நீரே எங்களோடு கூட இருந்து வழி நடத்துகின்றீர். உமது பிள்ளைகளாகிய நாங்கள் இந்த உலகத்தில் நன்றாக இருக்க வேண்டும், ஆரோக்கியமாக இருக்க வேண்டும், உமது வழியில் நடக்க வேண்டும், எப்பொழுதும் நேர்மையை கடைபிடிக்க வேண்டும் என்பதற்காகவே கல்வாரியிலே உம்மை தகன பலியாய் கொடுத்தீரே ஆண்டவரே. இந்த நாளிலும் எங்களுடைய இழி நிலை மாறும்படியாகவும், எங்களை விட்டு அனைத்து குற்ற பலிகளும் மாறும்படியாகவும், குடும்பத்தில் இருக்கக்கூடிய மானக்கேடு மாறும்படியாகவும் உம்மை நோக்கி மன்றாடுகிறோம் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, செய்யாத தவறுகளுக்காக ஜெயிலில் இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். அந்த சிறைச்சாலையில் இருந்து கொண்டு, ஐயோ நான் தவறு செய்யவில்லையே, நான் பொய்யாக தீர்ப்பளிக்கப்பட்டு ஜெயிலில் இருக்கின்றேனே, என்னை காப்பாற்ற யாராவது உண்டாம், என் ஆண்டவரை தவிர எனக்கு வேறு யாராவது இருக்கிறார்களா என்று சொல்லி ஆண்டவரே உம்மை நோக்கி மன உருக்கத்தோடும் வேதனையோடும் ஜெபிக்கக்கூடிய ஒவ்வொரு நபர்களையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். ஒருவேளை பாவம் செய்திருக்கலாம் ஆண்டவரே, இந்த நாளில் மனம் திரும்பி இருக்கலாம், திருந்திருக்கலாம், அவர்களை ஒப்புக் கொடுக்கிறேன் சுவாமி. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, உம்மோடு கொண்டிருக்கக்கூடிய சமாதான உடன்படிக்கையோ அசை உறாது என்கின்ற வார்த்தையை நாங்கள் விசுவாசிக்கின்றோம். காயப்பட்டு இருக்கிறவர்கள் ஆண்டவரே உம்மோடு கடந்து வந்து உமது அன்பை ருசித்து பார்த்து இந்த நாளிலே உம்மோடு கூட இருப்பார்களாக. நீதிமொழிகள் 8வது அதிகாரம் 17வது வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது.
எனக்கு அன்பு காட்டுவோருக்கு நானும் அன்பு காட்டுவேன், என்னை ஆவலோடு தேடுகின்றவர்கள் என்னை கண்டுபிடிப்பார்கள் என்கின்ற வார்த்தையின்படி யார் யாரெல்லாம் ஆவலோடு இந்த நேரத்தில் உம்மை தேடி வந்திருக்கிறார்களோ, யார் யாரெல்லாம் இந்த நாளிலே கருணை மிகுந்த உள்ளத்தோடு உம்மை தேடி வந்திருக்கிறார்களோ அவர்கள் மீது அன்பு கொண்டு உமது கருணையின் மழையை அவர்கள் மீது பொழிந்து ஆண்டவரே உமது கோட்டைக்குள் வைத்து பாதுகாத்துக் கொள்ள வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. என் ஆண்டவரை நான் தரிசிக்க வேண்டும், என் ஆண்டவருடைய முகத்தை நான் பார்க்க வேண்டும், என் ஆண்டவரோடு முகமுகமாய் பேச வேண்டும் என்று சொல்லி இந்த நாளிலே உம்மை தேடி வந்திருக்கக்கூடிய பிள்ளைகள் அனைவரும் ஆசீர்வதிக்கப்பட வேண்டும். அதிகாலையிலே எழுந்து உம்மை நோக்கி விண்ணப்பங்களை ஏறெடுத்து பாவ மன்னிப்பை பெற்றுக்கொள்ளும்படியாகவும் நன்றி நிறைந்த உள்ளத்தோடு உம்மை துதித்து ஆராதித்து ஜெபித்துக் கொண்டு இருக்கக்கூடிய ஒவ்வொரு குடும்பங்களையும் பிள்ளைகளையும் தனித்தனியாக சந்திப்பீராக. அவர்கள் ஒவ்வொருவரோடும் கூட இருப்பீராக. உமது விருப்பத்தை அவருடைய வாழ்க்கையில் நிறைவேற்றுவீராக. ஆண்டவரே, நான் கவலையோடு இருக்கின்றேன், கண்ணீரோடு இருக்கின்றேன், வேதனையோடு இருக்கிறேன் என்று சொல்லி இந்த நாளிலே உம்மை தேடி வந்திருக்கிறார்களே. திருப்பாடல்கள் 55வது அதிகாரம் 22வது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, ஆண்டவர் மேல் உன் கவலையை போட்டுவிடு, அவர் உனக்கு ஆதரவு அளிப்பார், அவர் நேர்மையாளரை ஒருபோதும் வீழ்ச்சியுற விட மாட்டார் என்கின்ற வார்த்தையின்படி ஆண்டவரே, எங்களுடைய கவலை, கண்ணீர், வேதனை, துக்கம் ஆண்டவரே எங்களை சூழ்ந்திருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்தையும் இதோ உமது கல்வாரி பாதத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன் அப்பா. நீர் மட்டுமே எங்களுக்கு ஆதரவாய் இருக்கின்றீர். நீர் எங்களை வீழ்ச்சியுற விடமாட்டீர் ஆண்டவரே. எதிரிகளுடைய கண்களுக்கு முன்பாக ஒரு விருந்தினை எங்களுக்கு ஏற்பாடு செய்யக்கூடிய தெய்வமாக இருக்கின்றீர். உம்மை தவிர எங்களுக்கு ஆதரவு யாரும் இல்லை தகப்பனே. ஆண்டவரே, குழந்தைகள் ஒவ்வொருவரையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். புதியதாய் பிறந்த பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும், உடல் உள்ள சுகத்தை கொடுப்பீராக. அவர்களை ஆசீர்வதித்து உமது வழியில் வழிநடத்திட வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. இந்த நாளிலும் நோய்வாய்ப்பட்டு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்றுக் கொண்டு இருக்கக்கூடிய குழந்தை செல்வங்களை ஒப்புக் கொடுக்கின்றேன் ஆண்டவரே. வலக்கைக்கும் இடக்கைக்கும் வித்தியாசம் தெரியாத அநேக குழந்தைகள் உண்டு. அவர்கள் கேன்சர் நோயினாலும் எய்ட்ஸ் நோயினாலும் ஆண்டவரே பொல்லாப்பான விஷ கிருமிகளினாலும் பாதிக்கப்பட்டு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்றுக் கொண்டு இருக்கிறார்களே, அவர்கள் ஒவ்வொருவரையும் தொடுவீராக ஆண்டவரே. அவர்களை தொட்டு இந்த நாளிலே நீர் குணமாக்கிட வேண்டுமாய்மை நோக்கி மன்றாடுகிறோம் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை இந்த அருமையான காலை பொழுதிலே அருமையான நேரத்திலே உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களை ஒப்புக் கொடுக்கின்றோம். யாதுமறியாத ஆத்துமாக்களை ஒப்புக் கொடுக்கின்றோம். மறக்கப்பட்ட ஆத்துமாக்களை ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கின்றோம். உமது திரு சமூகத்திலே நித்திய இளைப்பாறுதலை அவர்களுக்கு தந்துவிட வேண்டுமாய் நோக்கி மன்றாடுகிறோம் தந்தையே.
இந்த அருமையான நாளிலே நேரத்திலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னிமரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமீன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னையே, அமலோற்ப தாயே, பூண்டி மாதாவே, அனுதினமும் எங்களுக்காக பரிந்து பேசும் கன்னி தாயே, எங்களோடு கூட இருக்கக்கூடிய விண்ணக அரசியே, பனிமய மாதாவே, இதோ உமது பிள்ளைகளாகிய நாங்கள் உம்மிடம் ஓடோடி வந்திருக்கின்றோம். எங்கள் மீது கருணை கொண்டு உமது மகனிடம் பரிந்து பேசுங்கம்மா. அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியே, சர்வேசனுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.